இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான மீன் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் சூப்புக்காக நான் வஞ்சிர மீனுடைய தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சதப்பத்தை தான் எடுத்திருக்கேன். நான் வந்து வஞ்சிர மீனில் இருக்கக்கூடிய சதப்பத்தை வந்து கொஞ்சம் தனியாக எடுத்திருக்கேன். இந்த தலையை வந்து நான் இந்த சூப்புக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை வந்து நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்காக வச்சுக்க போகிறேன். இதை தான் நான் வந்து சூப்புக்காக யூஸ் பண்ண போகிறேன். நம்ம வந்து தலை மட்டும் வச்சு குழம்பு வைக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சதப்பத்தை தான் நான் வந்து சூப்புக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீனுடைய முள்ளை வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இந்த சூப் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மீனுடைய தலை வாங்கிட்டு அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கட் பண்ணி போட்டுடுறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. மீனுடைய தலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், குழம்புலையும் சரி சூப்லேயும் சரி. நம்ம வந்து அந்த கண் பகுதியெல்லாம் வந்து சூப்புக்கு சேர்க்க வேணாம். அதுக்கு பதில் இந்த மாதிரி சதப்பத்தை வச்சு எப்படி சூப் செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த தலையை வந்து குழம்பு வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து வஞ்சிர மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம மீன் சூப் செய்யறதுக்காக ஒரு குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம ஒரு பச்சை மிளகாவை வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம். பச்சை மிளகா வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு வெங்காயம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு கால் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை பொடியை நறுக்குனதை இதோட சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வஞ்சிர மீனுடைய தலைப்பகுதியிலிருந்து எடுத்து வச்சிருக்க சதப்பத்தை மட்டும் இந்த சூப்புக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மீனை வந்து நல்லா வதக்குங்க. எண்ணெயிலேயே இது வந்து வதங்கும் பொழுது இதுலேயே பாதி அளவுக்கு நமக்கு மீன் நல்லா வதங்கிடும். இப்போ மீன் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம அரை ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த மீனுடைய சதப்பத்து மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு கிராம் போல் இருந்துச்சு. நான் அந்த மீன் நூறு கிராம் அளவுக்கு சதப்பத்தை தான் இதோட சேர்த்துருக்கேன். இந்த மீன் சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இப்போ நம்ம மீன் சூப்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு மூணு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து சூப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம ஏற்கனவே மீனை வந்து எண்ணெயில் வதக்கிட்டோம். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது நல்லா வந்து இந்த தண்ணியில் கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மீனுடைய அந்த பச்சை வாசம் எல்லாமே போகும். அதனால் நல்லா இதை கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. பார்த்திங்கன்னா அந்த மீனோட முள் எல்லாமும் நல்லா வெந்திருக்கு. இப்போ மீன்ல இருந்து அந்த பச்சை வாசனை எதுவுமே வரல, நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம மிளகு அரை ஸ்பூன் போல் பொடிச்சு வச்சிருக்கிறத இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் சூப் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்மளுடைய மீன் சூப்பும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லி தலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய சுவையான வஞ்சிர மீன் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மீன் சூப்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த சூப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெசிபீஸில் பார்த்தீங்கன்னா நம்ம soup recipes நிறையவே போட்டிருக்கோம். இதுக்கான தனி பிளேலிஸ்ட்டும் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை உடனே வந்து சேரும். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.